At last டோர்னமெண்ட்டோட grand finale match Thayinipatti versus Keeranur Steyn 11. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க. வினோத் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது பிரவீன், நான் சைக்கிளாக வினோத். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஒயிட்டு கார்த்தி. 3 over match. First one quicker delivery சூப்பராக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one fielder கையில் தான் போகும். அங்கே ஸ்டெயின் இருக்காரு. சிங்கிளுக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். Yes, single. Third one சூப்பராக போட்டிருக்காருங்க. Leg cutter variation dot ball. பாலோட ஃபோர்த் ஒன் குயிக்கராக போட்டிருக்காருங்க. கட் பண்ண பார்த்தாரு, டைமிங்கே கிடைக்கல. பாலோட fifth one chance for height போயிருக்கு. வேந்தன் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் தாயினிப்பட்டி. நீ பேஸ் பண்ணால் எங்கள் தினேஷ். பாலோட next one slower variation. ஸ்லோயரும் கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. ஒரு சிங்கிள் தான் போயிருக்கு. சூப்பர் சிங்கிளோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலன்ட் ஷாட். இங்கே பவுலிங்கில் சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ஒயிட்டு கார்த்தி. ரெண்டே ரன்னை விட்டு கொடுத்து செகண்ட் ஓவர் பட நீர்பழனி கார்த்தி ஒரு ஸ்லோயர் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் நல்லா டேக்கன். ரெண்டாவது ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ரெண்டாவது பேட்ஸ்மேனோட விக்கெட்டை. செகண்ட் ஒன் பவுலர் கைக்கே போயிடுச்சு. ஒரு dot ball. Next one step out பண்ணி போனார். ஒன் மோர் டாட் பால். 3 பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு இங்கே Karthi. Next one wide. Next one low full toss. அங்கே ஃபீல்டர் கைக்கு போதான்னு பார்த்தா ஒயிட்டு கார்த்தியை தாண்டி போயிருக்கு. லாங்கா ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க. 1 ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்திருக்கு. ஒரு dot ball. Last one more slower. One more dot ball. Dot பாலோட இங்கே ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 5. தேர்ட் ஓவர் படம் எங்கள் பிங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. நேருக்கு நேர் வேகமாக போட்டிருக்காரு. Dot ball. Second one wide. Second one நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளாக லாங் அண்ட் ஃபீல்டை விரட்டி வந்தார். அதுக்குள்ளே ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணாங்க, பிடிச்சி அடிக்கலை. டேரக்ட் ஹிட் அடிக்கணும்னு கையை எடுத்துட்டாரு. Super delivery dot ball. Fourth one full toss தெரிஞ்சு போயிருக்கு. அங்கே பின்னாடி கார்த்தி ஸ்டாப் பண்ணிட்டாரு பாலை. ஒரு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஒயிட். போன பால் ஒரு வைடு. ஃபிஃப்த் ஒன் ரீச் ஆனார். One more dot ball. Last one more slower support பண்ணதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. ஒரு டாட்டு டாட்டோட இங்கே முதல் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 11 அடிச்சிருக்காங்க Thayinipatti. 12 target for Stein 11 Keeranur. 12 target. First over போட பிரவீன், ஸ்ட்ரைக்கில் உப்புலி. பாலோட first one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை திரும்பி ஆச்சிட்டாருங்க. சுற்றிக்கிட்டு ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
Next one, one more சுவிட்ச் ஹிட் காலில் பட்டுச்சு. இந்த முறை ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்க. நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்கிட்ட ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். மறிச்சு அடிச்சார் கேப்பில். அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. ஒரு யங்ஸ்டர் 1, ரெண்டாவது ரன்னும் கால் பண்ணி ஓடிடுறாங்களா? கீப்பர் 2க்கு அடித்தாங்க, ஓட்டாங்க 2. ரிமைனிங் 3 அடிக்கணும். விட்டாருங்க ஸ்லோயரை. Dot ball. Second one பெரிய சுற்று உடம்புல பட்டுச்சு. டாட் பால். பாலோட third one full toss drive mind set போயிருக்காரு அங்கே. அதே பட்சம் ஒரு சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சு திரும்பி என்னாரு. ஆறு சாருங்க சுவிட்சு கிட்ட 6-6ஓட மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே ஸ்டைன் 11. இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க ஸ்டைன் 11 கீரனூர்.
மூன்றாம் பரிசு வழங்கிய கருப்பையா நாட்டார் அவர்களுக்கு, இரண்டாம் பரிசு வழங்கிய இரண்டாம் பரிசு வழங்கிய
இந்த டோர்னமெண்டோட ஃபிஃப்த் ப்ரைஸ் விழாப்பட்டி. பெரிய அளவில் செட் பண்ணாமல் லோக்கல் பிளேயர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் ஃபிஃப்த் ப்ரைஸ் செக்யூர் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள். டோர்னமெண்டோட ஃபோர்த் ப்ரைஸ் செட்டிப்பிச்சம்பட்டி சேதுபதி மெமோரியல். இந்த டோர்னமெண்டோட தேர்ட் ப்ரைஸ் குவா பிரதர்ஸ் கீரனூர். இந்த டோர்னமெண்டோட ரன்னர் தாயினிப்பட்டி கிளப்பு. இந்த டோர்னமெண்ட்டில் ரன்னர் இருக்காங்க. இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் கீரனூர் ஸ்டைன் 11. ஸோ நல்ல டீமுக்கு எகென்ஸ்டாக சூப்பராக விளாண்டு இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
இருங்க அப்படியே இருங்க.
ஸோ டோர்னமெண்ட்டு நடைபெறணும் அப்படின்னா A to Z நிறையா ஒர்க்கு நிறைய எஃபோர்ட்டு போட்டு ஸோ டீமு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துனதுக்காக ஸோ இவங்களுக்கு பொன்னாடைப்படுத்துகிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இவங்களை அழைச்சி இங்கே பொன்னாடைப்படுத்துகிறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ ஃபைனலி டோர்னமெண்ட்டை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. சூப்பரான டோர்னமெண்ட்டு. ஸோ 3 நாளாக மழை புயல் அப்பாற்பட்டு நல்ல விதமாக டோர்னமெண்ட்டை முடிச்சிருக்காங்க. ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ப்ரோ.